வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மார்க்க அறிஞர்கள் நிக்காஹ் கவுன்சிலிங் என்ற ஒரு முயற்சியை எடுத்து வருகின்றார்கள். அந்த நிக்காஹ் கவுன்சிலிங் என்ற முயற்சியின் மூலியமாக புதுமண தம்பதிகளுக்கு ஆலோசனை செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலே பிரிவு என்பது இருக்கக்கூடாது என்பதை கருத்தில் வைத்து இந்த நிக்காஹ் கவுன்சிலிங் நடத்தப்படுகின்றது. சமீபத்தில் கூட பிரபல இசை அமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுடைய தம்பதியர்கள் பிரிந்தார்கள். இது பிரபலியமாக பேசப்படுகிறது. கணவன் மனைவியினுடைய உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே ஒற்றை வார்த்தையிலே மிகப்பெரிய தத்துவத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். ஹுன்ன லிபாசுல்லக்கும், அவர்கள் உங்களுக்கு ஆடையாக இருக்கிறார்கள். வ அன்தும் லிபாசுல்லஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு ஆடையாக இருக்கிறீர்கள் என்பதாக கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் ஆடையாக இருப்பதை அல்லாஹ் சொல்லி காட்டும் போது ஆடையில் என்ன தத்துவம் இருக்கிறது என்பதாக நாம் யோசனை செய்து பார்க்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களை, நாம் குழந்தையாக பிறந்தபோது நம்முடைய மானத்தை மறைப்பதற்கு நம்முடைய பெற்றோர்கள் ஆடை அணிவித்து விடுகின்றார்கள். அந்த ஆடை எதுவரைக்கும் வருகிறது என்பதாக சொன்னால், நாம் இறந்து விட்டாலும் கூட அந்த ஆடை நம்முடன் வந்து கொண்டே இருக்கிறது. ஆம், இறந்த மனிதனை கஃன் செய்யும் போது உடல் முழுவதும் வெள்ளை ஆடை அணியப்படுகிறது. அப்படி என்றால் அல்லாஹ் இந்த ஆடையின் தத்துவத்தை கொண்டு என்ன சொல்கின்றான்? பிரியாமலே இருக்க வேண்டும் கணவன் மனைவி என்பவர்கள் ஆடையை போன்று என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, பிரிவு என்பது எப்படி ஏற்படுகிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள் என்பதாக சொன்னால் பிரிவுக்கு காரணம் கணவி கணவன் மனைவியாக மட்டும் இருக்க மாட்டார்கள், மூன்றாவது நபர் ஒருவர் காரணமாக இருப்பார் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த மூன்றாவது நபர் தான் ஷைத்தான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பிரித்தது ஷைத்தான் தான். மூன்றாவது நபராக இருக்கக்கூடியவர் ஷைத்தான் தான். அவர்கள் இருவருடைய உறவையும் பிரித்தான் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று பாருங்கள், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உறவையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உறவையும் பிரித்தது மூன்றாவதாக இருக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் தான். அதாவது அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? இருவர் பிரிகிறார்கள் என்பதாக சொன்னார். அந்த இருவருடைய பிரிவுக்கு காரணம் மூன்றாவது ஒரு நபர் இருப்பார் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, உதாரணமாக வியட்நாம் என்ற ஒரு நாட்டிலே இரண்டு குழந்தைகள் ஒரு மருத்துவமனையிலே பிறக்கிறது. அந்த இரண்டு குழந்தைகளும் பெண் குழந்தைகள். இந்த நர்ஸ் என்ன செய்கிறார், செவிலியர் என்ன செய்கிறார், எந்த குழந்தையை எந்த பெற்றோரிடத்திலே கொடுக்க வேண்டுமோ அந்த பெற்றோரிடத்திலே குழந்தையை கொடுக்காமல் மாற்றி கொடுத்து விடுகின்றார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான் அல்லவா, இருவர்கள் பிரிவுக்கு மூன்றாவது ஒரு நபர் காரணமாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, அதற்காக நான் சொல்ல வருகிறேன். அப்ப வியட்நாம் நாட்டிலே இரு பெண் குழந்தைகள் பிறக்கிறது. அந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் அந்தந்த பெற்றோரிடத்திலே செவிலியர் நர்ஸ் ஒப்படைக்காமல் மாற்றி ஒப்படைத்து விடுகின்றார். பாருங்கள், யதார்த்தமாக அந்த பெண் குழந்தைகள் ஒரே மருத்துவமனையில் பிறந்த அந்த பெண் குழந்தைகள் யதார்த்தமாக ஒரு பள்ளிக்கூடத்திலே தோழியாக அமைகின்றார்கள். காலங்கள் செல்கின்றது. ஒரு நாள் என்ன செய்கிறார், அந்த பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளையை உற்று நோக்குகின்றார்கள். தன்னுடைய பிள்ளையுடன் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையை உற்று நோக்குகின்றார்கள். உடனே ஒரு ஆச்சரியம் ஏற்படுகிறது. தன்னுடைய ஜாடையை போன்று இருக்கிறாரே என்பதாக யோசனை செய்து அந்த குழந்தையினுடைய பெற்றோரிடத்திலே விசாரிக்கப்படும் பொழுது அந்த குழந்தையின் பெற்றோர்கள் சொல்கிறார்கள், இன்ன தேதியிலே இந்த வருடத்தில்தான் நானும் பிரசவம் செய்தேன், நீங்களும் பிரசவம் செய்தீர்கள், நம்முடைய குழந்தையை மாற்றி கொடுத்தது நர்ஸ் என்பதாக எப்போது முடிவு செய்கிறார்கள் என்பதாக சொன்னால், டிஎன்ஏ என்ற ஒரு டெஸ்டின் மூலியமாக இது தன்னுடைய குழந்தைதான் என்பதை இரு பெற்றோர்களும் உறுதி செய்து அந்த பிள்ளையை மாற்றிக்கொள்கிறார்கள். அவர் அவர்களுடைய பிள்ளையை வளர்ந்ததற்கு பிறகு பெற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ் எப்படி சேர்த்து வைக்கின்றான் பாருங்கள். அப்போ பிரிவு என்பது ஒரு மூன்றாவது நபர் ஏற்படுத்துகிறார் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் குர்ஆனிலே. கண்ணியத்துக்குரியவர்களே, கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, கணவன் மனைவி இருவரும் கருணையோடு ஒருவர் ஒருவரை பார்த்து கொள்ளும்போது அவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், அந்த தம்பதியர்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், கருணையோடு பார்த்து கொள்ளும் போதுதான் அங்கு பிரிவு என்பது ஏற்படாது. கண்ணியத்துக்குரியவர்களை, இன்றைக்கு நிக்காஹ் கவுன்சிலிங் என்ற பெயரிலே புதுமண தம்பதியர்களுக்கு ஆலோசனை வழங்குகிறார்கள். இந்த நிக்கா கவுன்சிலிங்கை முதல் முதலாக அல்லாஹு தான் செய்தான் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வ குல்லகுமா இன்ன ஷைத்தான லகுமா அதுவும் முபீன். நான் உங்கள் இருவருக்கும் சொல்லவில்லையா, ஷைத்தான் உங்களுக்கு தெளிவான எதிரியாக இருக்கிறான், இப்படி இப்படி செய்யாதீர்கள் என்பதாக நான் சொல்லவில்லையா? நான் சொன்ன அந்த வார்த்தையை மறந்துவிட்டு தவறு செய்து விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் செய்த கவுன்சிலிங் ஆலோசனையை அல்லாஹ் ஞாபகப்படுத்துகின்றான்.
அப்படி என்றால் நிக்கா கவுன்சிலிங் என்பது உண்மையாக பிரயோஜனமாக இருக்கும். எப்போது என்பதாக சொன்னால், அந்த கணவன் மனைவியாக இருப்பவர்கள் அந்த கவுன்சிலிங்கை ஞாபகத்திலே வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் முதல் முதலாக கவுன்சிலிங் செய்தான் அல்லவா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும். அந்த கவுன்சிலிங்கை அவர்கள் மறந்த நிலைக்கு சென்றதனால்தான் பிரிவை அவர்கள் சந்தித்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆகவே கவுன்சிலிங் செய்வது பெருசல்ல, அந்த கவுன்சிலிங் செய்யப்பட்ட மணமக்கள் கவுன்சிலிங் அந்த ஆலோசனையை மறக்காமல் இருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய உறவை அல்லாஹ் வலுப்படுத்தி பலப்படுத்தி வைப்பான் என்பதால் சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.